உங்கள் உடலை பற்றி சொல்லப்படுகிற இந்த விஷயங்களெல்லாம் உண்மையா இல்லையா? வாருங்கள், இதை பற்றி முக்கியமாக பார்ப்போம். உலகம் தட்டையானது என்பதில் தொடங்கி நாம் பல விஷயங்களை உண்மை என்று நம்பியே எத்தனையோ விஷயங்கள் கடைசியில் பொய்யா போகிறது. அப்படியே இருக்கும்போது உடலை பற்றி சொல்லப்படுகிற விஷயங்கள் அப்படிதான். இது இப்படி என யாரோ வரையறுத்து விட்ட விஷயங்களை அப்படியே நம்புகிறோம். அப்படி உங்கள் உடலை பற்றி நீங்கள் நம்பும் இந்த விஷயங்கள் உண்மையிலே எவை என பார்க்கலாம். உங்கள் சிறுநீர் சுத்தமானது. உங்கள் சிறுநீர் கிறிஸ்டல் கிளியராக இருக்கலாம். சிறுநீரகத்திலிருந்து வெளிப்படும் சிறுநீர் சுத்தமானது என பலரும் சொல்லி கே கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இதனை சிகாகோவிலுள்ள லயோலா பல்கலைக்கழக ஆய்வாளர் மறுக்கிறார். பெண்களின் சிறுநீரகத்தில் மட்டும் எண்பது விதமான பாக்டீரியாக்கள் இருக்கின்றனவாம். கீழே விழுந்த தின்பண்டங்கள் உண்ணக்கூடாது. கீழே விழுந்த தின்பண்டங்களை சாப்பிடக்கூடாது. கிருமி இருக்கும் என்று சொல்வோம். ஆனால் வறண்ட பிரெட் போன்ற உணவுப் பொருட்களில் உடனடியாக பாக்டீரியாக்கள் தொற்றிக் கொள்ளாது. அதுபோல் கார்பெட் அல்லது மரத்தரையில் அதிக நாட்கள் கிருமிகள் வாழாது. ஆனால் டைல்ஸ் போன்ற தரையில் பல வாரங்களுக்கு கிருமிகள் வாழும். ஆகவே விழும் இடத்தை சாப்பிடும் உணவுப் பொருட்கள் பொறுத்தே கிருமிகள் தொற்று உண்டாகும். சேவிங் செய்வதால் முடி அடர்த்தியாக வளரும். சேவிங் செய்த பின் முகத்தில் அடர்த்தியாக முடி வளரும் என நினைக்கிறோம். ஆனால் அந்த இடத்தில் பெரிய துவாரங்களும் கருமையும் உண்டாவதால் ஆரம்பத்தில் முடி வளரும்போது அடர்த்தியாய் தெரிவது போல தெரியும். உண்மையில் சருமத்தின் தோற்றம் அப்படியே தெரிய வைக்கிறது. தூக்கத்தில் நடப்பவர்களுக்கு தூக்கத்தில் நடப்பவர்களை எழுப்பக்கூடாது. தூக்கத்தில் நடப்பவர்களை எழுப்பிவிட்டால் அவர்களுக்கு பக்கவாதம் வரும், ஹார்ட் அட்டாக் வரும் என பலவற்றை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் உண்மையில் அப்படி எதுவும் இல்லை. அவர்களை எழுப்பாவிட்டால் அவர்கள் எங்கேயாவது கீழே விழுந்து அடிபட வாய்ப்பு. ஆகவே அவர்களை எழுப்பி அல்லது கைப்பிடித்து படுக்கைக்கு அழைத்துச் செல்லுதல் வேண்டும். தலை வழியாக சூடு வெளியேறும். தலை வழியாகத்தான் அதிகப்படியான சூடு வெளியேறும் என பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அதிக சூடு உங்கள் சருமத்தின் வழியாகத்தான் வெளியேறும். அதே சமயம் குளிர்ச்சியும் உங்கள் சருமம் வழியாகத்தான் உண்டாகும். நீங்கள் பத்து பர்சன்டேஜ் மூளையைத்தான் பயன்படுத்துகிறீர்கள். பெரிய விஞ்ஞானியே பத்து பர்சன்டேஜ் மூளையைத்தான் பயன்படுத்துகிறார் என சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் அப்படி ஒரு ஆராய்ச்சி இதுவரை நடந்ததில்லை. சோம்பேறிகளை உற்சாகப்படுத்த இந்த மாதிரி கற்பனை கதைகளை சொல்லியிருக்கிறார்களாம் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு எங்களை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.